வணக்கம் உறவுகளே, நமது Gmagizh vlog என்னும் நமது யூடியூப் சேனல் உங்களின் பேராதரவோடு தற்பொழுது 1000 சப்ஸ்கிரைபர்களை கடந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடன் வாய்ஸில் வந்துள்ளேன். இது பந்து பூரி. இந்த பூரி பண்ருட்டி அடுத்த காட்டுக்கொடலூர் என்ற ஊரில் மிகவும் பிரபலமாக விற்பனை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த பூரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த பூரி காட்டுக்கொடலூரில் பன்னீர்செல்வம் என்பவர் இங்கே விற்பனை செய்கிறார். இந்த ஊரில் இந்த பந்து பூரி மிகவும் சிறப்பு விற்பனையாக சேல் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது மிகவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கும். நீங்கள் காட்டுக்கொடலூர் பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே பன்னீர்செல்வம் கடைன்னு கேட்டு அங்கே பந்து பூரி விற்கும், வாங்கி சாப்பிட்டு போங்க. மிகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நன்றி.